அறுபத்தி மூன்று நாயன்மார் கதைகள். Apputhi Adikalar Nayanar புராணம். திங்களூர் வளம் மிகுந்த சோழ நாட்டில் உள்ள ஒரு திருத்தலம். எழில் மிகு சோலைகள் பலவற்றை தன்னகத்தே கொண்ட இந்த தலத்துல வாழ்ந்து வந்த சிவதொண்டர் பலருள் அப்புதி அடிகளார் என்பவரும் ஒருவர். இவர் அந்தணர் மரபிலே அவதரித்தவர். இறைவனோட திருவடி கமலங்களை இடையறாது நினைத்து உருகும் இவ்வன்பர் மேன்மையும் புகழும் மிக்கவர். இவர் மனைவியோடும் மகனோடும் இல்லறத்துல இன்புற வாழ்ந்து வந்தார். இறைவன் எழுந்தருளியிருக்கும் தலங்கள் தோறும் சென்று இறைவனை வழிபடும் அரும்பெரும் தவத்தினர். அவர் தன்னோட சிந்தையில எந்த நேரமும் இறைவனோட திருநாமத்தையே கொண்டிருந்தார். களவு, பொய், காமம், கோபம் முதலிய குற்றங்களை எல்லளவும் சிந்தையில் கொள்ளவில்லை. கற்புக்கடம் பூண்ட இல்லாளுடன் இல்லறத்தை அறத்தோடு திறம்பட நடத்தி வந்தார். இத்தகைய அருந்தவத்தினரான அப்புதி அடிகள் அப்பர் அடிகளின் திருத்தொண்டின் மகிமையையும் எம்பெருமானின் திருவருட் கருணையையும் கேள்வியுற்று அவர்பால் எல்லையில்லா பக்தியும் அன்பும் கொண்டிருந்தார். தாம் பெற்ற செல்வங்களுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்று திருநாமம் சூட்டியிருந்தார். அது மட்டுமல்ல, அவரால் கைங்கரியம் செய்யப்பட்ட தண்ணீர் பந்தல்கள், மடங்கள், சாலைகள், குளங்கள் முதலியவற்றிற்கெல்லாம் திருநாவுக்கரசரின் பெயரையே சூட்டி மகிழ்ந்தார். அப்பர் சுவாமிகளை நேரில் பாராமலேயே அவர்தம் திருவடிகளையே நினைத்து போற்றி வணங்கி அவரிடம் பேரன்பு உடையவராய் விளங்கினார் அப்புதி அடிகள். அப்புதி அடிகளுக்கு ஒரு முறை அப்பரடிகளை சந்திக்கும் தவப்பேறு கிட்டியது. அப்பரடிகள் இறைவனை தரிசிக்க திங்களூர் வந்தார். அங்கு பெரும் தண்ணீர் பந்தல் ஒன்றை பார்த்தார். கோடை காலத்தின் கொடுமை தெரியாதிருக்கும் வண்ணம் பந்தலை சற்று பெரிதாக போட்டு கீழே மணலை பரப்பி குளிர்ந்த நீரை நிறைய கொட்டி வைத்திருந்தனர். இதனால் அங்கு தண்ணீர் அருந்திவிட்டு தங்குவோருக்கு சற்று வெம்மையை தணித்து கொள்ளவும் மார்க்கமாய் இருந்தது. அருளுடையார் திரு உள்ளத்தை போல் குளிர்ந்த தன்மை உடையதாய் அந்த தண்ணீர் பந்தல் அமைந்து விட்டதால அந்த நிழல்ல எப்பொழுதும் ஜனங்கள் திரள் திரளாக வந்து தங்கி சென்ற வண்ணமாகவே இருப்பாங்க. இந்த பந்தலை பார்த்த அப்பரடிகள் இவற்றையெல்லாம் எண்ணி உள்ள மகிழ்ந்தார். அத்தோடு இவர் பந்தலின் எல்லா பக்கங்களிலும் அழகுபட திருநாவுக்கரசு என்று எழுதியிருப்பதையும் பார்த்தார். அதை பார்த்ததும் அடியாருக்கு வியப்பு மேலிட்டது. அங்கு கூடியிருந்தவர்களை பார்த்து, இந்த தண்ணீர் பந்தலுக்கு இந்த பெயர் இட்டவர் யார் அப்படின்னு கேட்டாரு. திருநாவுக்கரசர் இவ்வாறு வினாவியதும் அங்கிருந்தவங்கள ஒருத்தர், இந்த பந்தலுக்கு இந்த பெயரை இட்டவர் அப்புதி அடிகள் என்பவர் தான். அவர்தான் இதை அமைத்து மக்களுக்கும் அடியார்களுக்கும் நற்பணி ஆற்றுகிறார். அது மட்டுமல்ல, அவரால் அமைக்கப்பட்டுள்ள சாலைகளுக்கும் குளங்களுக்கும் இந்த பெயரையே சூட்டியுள்ளார் அப்படின்னு பெருமிதத்தோட சொல்றாங்க.
திருநாவுக்கரசருக்கு இவற்றையெல்லாம் கேட்டு மீண்டும் அவர்களிடம் அப்பூதி அடிகள் யார், அவர் எங்கிருக்கிறார் அப்படின்னு கேட்டாரு. அவர்கள் அப்பர் அடிகளை அழைத்து கொண்டு அப்பூதி அடிகளின் இல்லத்துக்கு புறப்பட்டார். சிவநாம சிந்தையுடன் இல்லத்தில் அமர்ந்திருந்த அப்பூதி அடிகள் சற்று தொலைவில் வந்து கொண்டிருக்கும் அடியார்களின் திருக்கூட்டத்தை பார்க்கிறாரு. சிவனடியார் எவரோ தமது இல்லத்திற்கு எழுந்தருளியுள்ளார் என்பதை அறிந்து அப்பூதி அடிகள் வாயிலுக்கு ஓடி வந்தார். இரு கரம் கூப்பி வணங்கினார். திருநாவுக்கரசரும் அவர் வணங்கும் முன் அவரை வணங்கினார். அடியார்களை வழிபடும் முறையை உணர்ந்திருந்த அப்பூதி அடிகளார் திருநாவுக்கரசரை உள்ளே அழைத்து சென்று ஆசனத்தில் அமர செய்தார். சுவாமி, தாங்கள் இந்த எளியோன் இல்லத்திற்கு எழுந்தருளியது என்னோட தவ பயனே. அருள் வடிவமான அண்ணலே, அடியாருக்கு யாம் ஏதாவது பணி செய்தல் வேண்டுமோ அப்படின்னு உள்ள முருக வினாவினார். திருச்சடையானை திருப்பழனத்திலே தரிசித்து விட்டு வர்றேன். திங்களூர் முடியானை வணங்கும் பொருட்டு தங்கள் ஊர் வந்தேன். வரும் வழியே உங்களால் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தல பார்த்தேன். அங்கு இளைப்பாறினேன். பின்னர் தங்களை பற்றி கேள்விப்பட்டேன். தாங்கள் அறத்தில் சிறந்தவர், அடியாரை போற்றும் திறத்தில் மேம்பட்டவர், சிறந்த பல தர்ம செயல்களை செய்து வருபவர் என்றெல்லாம் கேள்விப்பட்டேன். உடனே தங்களை பார்த்து போகலாம் அப்படின்னு வந்தேன். தாங்கள் அமைத்துள்ள தண்ணீர் பந்தல்களுக்கும் சாலைகளுக்கும் குளங்களுக்கும் தங்கள் பெயரிடாமல் மற்றொருவர் பெயரை வைத்திருப்பதின் உட்கருத்து யாது என்பதனை யாம் அறிந்து கொள்ளலாமா? மற்றொருவர் பெயர் என்று அடியார் சொன்னதை கேட்டு மனம் கலங்கினார் அப்பூதியடிகள். அப்பர் சுவாமிகளின் பெருமையை உணராமல் இந்த அடிகள் இப்படி ஒரு அபச்சார வார்த்தையை மொழிந்து விட்டாரே அப்படின்னு எண்ணி சற்று சினம் கொண்டார். அவர் கண்களிலே கோபமும் துக்கமும் கலந்து தோன்றின. வாய் நின்றும் வார்த்தைகள் சற்று கடுமையாகவே வெளிப்பட்டன. அருமையான சைவ திருக்கோலம் பூண்டுள்ள தாங்களே இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாமா? யார் நீங்கள்? எங்கு இருக்கிறீர்கள்? யாது உம் தரம்? யாது உம் பூர்வாங்கம்? சொல்லும் இங்கே அப்படின்னு கேட்கிறாரு. தேவரீர் சினம் கொள்ளக்கூடாது, தெரியாததால் தானே கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு திருநாவுக்கரசர். உடனே நன்று நன்று, உம் மொழி நன்று. திருநாவுக்கரசரையா யார் என்று கேட்டீர்? சமணத்தின் நாச வலையிலே நெறி இழந்த மன்னனுக்கு அறவொளி புகட்டியவர், சைவத்தின் சன்மார்க்க நெறியை உலகோர்க்கு உணர்த்தியவர், இறைவன் திருவடியின் திருத்தொண்டால் இம்மையிலும் வாழலாம் என்ற உண்மை நிலையை மெய்ப்பித்து அருளிய ஒப்பற்ற தவசீலர் திருநாவுக்கரசர். அப்பெருமானின் திருப்பெயரைத்தான் யாம் எங்கும் சூட்டியுள்ளோம் என்பதை உம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. கொந்தளிக்கும் ஆழ்கடலிலே கல்லை கட்டி போட்டபோது அதுவே தெப்பமாக மாற கரையேறிய கருணை வடிவானவரின் பெருமையை அறியாதவர் இந்த திருவுலகில் யாருமே இருக்க நியாயமில்லையே. எம்பெருமானே, இப்படி ஒரு ஐயப்பாட்டை என்று கேட்க எம் புலன்கள் என்ன பாவம் செய்தனவோ? என் தேவருக்கு இப்படி ஒரு நிலை தங்களை போன்ற அடியார்களை ஏற்படுத்தலாமா என்றெல்லாம் பலவாறு சொல்லி வருந்தினார் அப்பூதியடிகள். அடியார்கள் தம் மீது கொண்டுள்ள வியக்கத்தக்க பக்தியையும் அன்பையும் கண்டு அப்பர் சுவாமிகள் அப்பூதி அடிகளை பார்த்து, வேறு துறையாம் சமணத்தில் இருந்து மீண்டு வருவதற்காக இறைவன் அருளிய சூளை நோய் ஆட்கொள்ள சைவம் அடைந்து வாழ்வு பெற்ற சிறுமையோனாகிய நாவுக்கரசன் யானே அப்படின்னு சொல்றாரு. அப்பர் சுவாமிகளின் இன்மொழி கேட்டு அப்பூதியடிகள் மெய் மறந்தார். அவர் கையிரண்டும் தானாகவே சிரசின் மேல் குவிந்தன. கண்கள் குளமாகி அருவியாகி ஆறாகி ஓடின. உரை குளறியது, மெய் சிலிர்த்தது. கண்ணற்றவன் கண் பெற்றது போல பெருமகிழ்ச்சி கொண்ட அடிகள் அன்பின் பெருக்கால் நாவுக்கரசரின் மலர் அடிகள்ல வீழ்ந்து இரு கைகளாலும் காலடிகளை பற்றி கொண்டார். அப்பர் அடிகளும் அப்பூதி அடிகளை வணங்கி ஆலிங்கனம் செய்து கொண்டார். இருவரும் ஆனந்த கடல்ல மூழ்கிறாங்க. அப்பூதி அடிகளாரின் இல்லத்தில் கூடியிருந்த அன்பர்கள் நாவுக்கரசரை பணிந்தார்கள். அவரது அடக்கத்தையும் பெருமையையும் வானலாவ புகழ்றாங்க. கைலாச வாசனை நேரில் வந்தது போல பெருமிதம் கொண்ட அப்பூதியடிகள் சற்று முன்னால் தாம் சினத்தோடு பேசியதை மன்னிக்கும்படி அப்பர் அடிகளிடம் கேட்டார். அப்பூதியார் உள்ளமும் உடலும் பொங்கி பூரிக்க உள்ளே ஓடினார். மனைவி மக்களை அழைத்து வந்தார். எல்லோரும் சேர்ந்து நாவுக்கரசரின் மலரடியை பன்முறை வணங்குறாங்க. பிறகு நாவுக்கரசரை வழிபாட்டிற்கு எழுந்தருள செய்தார். பாத கமலங்களை தூய நீரால் கழுவி புத்தம்புது நறுமலரை கொட்டி அந்த திருவடிகளை வணங்கினார். அவரது பாதங்களை கழுவிய தூய நீரை தம்மீதும் தம் மனைவி மக்கள் மீதும் தெளித்து கொண்டார். தானும் பருகினார். நாவுக்கரசர் அவ்வடிகளின் அன்பிற்கு கட்டுப்பட்டு உலகையே மறந்தார். பிறகு திருவெண்ணீற்றை எடுத்து அப்பூதி அடிகளுக்கும் அவர் மனைவிக்கும் குழந்தைக்கும் அளித்தார். அடிகளும் அவர்தம் குடும்பத்தினரும் நெற்றி முழுமையும் மேனியிலும் திருநீற்றை பூசிக்கொண்டனர். அடிகள் திருநாவுக்கரசரிடம், ஐயனே, எமது இல்லத்தில் திருவமுது செய்து எமக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பணிவன்புடன் வேண்டினார். அங்கனமே ஆகட்டும் என்று அடியாரின் அன்பு கட்டளைக்கு அடிபணிந்தார் அப்பர் பெருமான். நாவுக்கரசர் சம்மதிக்கவே அகமகிழ்ந்து போன அப்பூதி அடிகளும் அவர் மனைவியும், என்ன பேறு பெற்றோம், இங்கே அமுதுண்ண ஐயன் இசைந்தது அம்பலத்தரசனின் திருவருள் செயலென்றோ இது அப்படின்னு எண்ணி மகிழ்றாங்க. அவரது மனைவி அறுசுவை அமுதிற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்குறாங்க. சற்று நேரத்துல நாலு வகையான அறுசுவை உணவு தயாராகுது. அப்பூதி அடிகளாரின் மனைவியார் பெரிய திருநாவுக்கரசிடம் வாழை இலை அறிந்து வருமாறு பணிஞ்சாங்க. அன்னையரின் கட்டளையை கேட்டு மூத்த திருநாவுக்கரசு தனக்கு இப்படி ஒரு அருமணியை நிறைவேற்றும் பாக்கியம் கிடைத்ததே அப்படின்னு பூரித்து உலகாயுதம் அடைந்து இலையை எடுத்து வர தோட்டத்துக்கு விரைந்து ஓடினான். பின்புறம் அமைந்திருந்த தோட்டத்திற்கு சென்ற அக்குமாரன் பெரியதொரு வாழை மரத்தில் இருந்து குருத்தை அறிய தொடங்குறான். அப்பொழுது வாழை மரத்தின் மீது சுற்றி கொண்டிருந்த கொடிய பாம்பு ஒன்று அந்த சிறுவனின் கையை வளைத்து கடித்தது. பயங்கரமா அலறான். கையில் பாம்பு சுற்றி இருப்பதை பார்த்ததும் அவசர அவசரமாக உதறி தள்ளினான். பாம்பு கடித்ததை பற்றி அந்த பாலகன் வருந்தல. உயிர் போகும் முன் பெற்றோர்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றி தான் கவலைப்பட்டான். தன்னை பாம்பு கடித்த விஷயத்தை எவரிடமாவது கூறினால் நல்லதொரு காரியத்திற்கு தடை ஏற்பட்டு விடும் அப்படின்னு எண்ணி பேசாமல் தன் கடமையை செய்ய கருதினான். அதுவரை விஷம் தாங்குமா என்ன?
பாலகனின் உடம்பில் ஏறிய விஷம் சிறுக சிறுக தன் வேலையை செய்ய தொடங்குது. இலையும் கையுமாக வீட்டுக்குள்ள ஓடினா பெற்றோரிடம் இலையை கொடுப்பதற்கும் விஷம் உடலெங்கும் பரவி பாலகன் சுருண்டு விழுந்து உயிரை விடுவதற்கும் சரியாக இருந்தது. பெற்றோர்கள் ஒரு கணம் துணுக்குற்றாங்க. மகனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை கூட உணர முடியாத நிலையில சற்று நேரம் செயலற்று நின்றாங்க. நீலம் படிந்த மகனின் உடம்பை பார்த்து பாம்பு கடித்து இறந்தார் என்பதை உணர்றாங்க. பெற்றோர்கள் உள்ளம் பதபதைத்து போயிட்டாங்க. அவர்கட்டு அலறி அழவேண்டும் போல் இருந்தது. என்ன செய்ய முடியும்? துக்கத்தை அடக்கி கொண்டாங்க. மகனின் உயிரை விட தொண்டரை வழிபட வேண்டியதுதான் தங்களது முக்கியமான கடமை என்று மனதில் கொண்டாங்க. வந்திருக்கும் தொண்டருக்கு தெரியாதவாறு மூத்த திருநாவுக்கரசரின் உடலை பாயால் சுற்றி ஒரு சூளையில் ஒதுக்கமாக வைச்சாங்க. சோகத்தை அகத்தில் தேக்கி முகத்திலே சந்தோஷத்தை வரவழைத்து கொண்டாங்க. தடுமாற்றம் சற்றுமின்றி முகம் மலர அப்பூதி அடிகள் அப்பர் அடிகளை அமுதுண்ண அழைத்தார். அவர் தம் மலர் அடிகளை தூய நீரால் சுத்தம் செய்து ஆசனத்தில் அமர செய்தார். ஆசனத்தில் அமர்ந்த அடியார்கள் அனைவருக்கும் திருநீர் அளிக்கும் போது மூத்த திருநாவுக்கரசரை காணாது வியப்பு மேலிட, எங்கு உங்களது மூத்த புதல்வன் அப்படின்னு கேட்டாரு. அப்பூதி அடிகள் என்ன சொல்வது என்று புரியாது தவித்தார். கண் கலங்கினார். செய்வதறியாது திகைத்தார். திருநாவுக்கரசர் திரு உள்ளத்தில் எம்பெருமானின் திருவருட் செயலால் இனந்தெரியாத தடுமாற்றம் ஏற்பட்டது. மூத்த மகனை பற்றி கேட்டதும் அடிகளார் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலை கண்ட நாவுக்கரசர் ஏதோ விபரீதம் நடந்திருக்கிறது என்பதை மட்டும் குறிப்பால் உணர்ந்து கொண்டார். மீண்டும் மூத்த மகன் எங்கே என்று கேட்பதற்குள் அப்பூதி அடிகளார், என் மூத்த மகன் இப்பொழுது இங்கு உதவான் என்று விடையளித்தார். அதை கேட்ட அப்பர், நீங்கள் என்னிடம் ஏதோ உண்மையை மூடி மறைக்க பாக்குறீங்க, உங்கள் பதில் எதனாலோ என் உள்ளத்தில் திருப்தியை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்றாரு. இவ்வாறு அப்பரடிகள் சொன்ன பிறகும் அப்பூதி அடிகளால் உண்மையை மறைக்க முடியல. நடந்த எல்லாவற்றையும் விளக்கமா சொல்றாரு. இம்மொழி கேட்டு மனம் வருந்திய அப்பரடிகள், என்ன காரியம் செய்தீர்கள் அப்படின்னு அப்பூதி அடிகளை கடிந்து கொண்டே மூத்த திருநாவுக்கரசின் சடலத்தை பார்க்க உள்ளே சென்றார். பார்த்தார், திடுக்கிட்டார், மனம் வெதும்பினார். உடனே இறந்த பாலகனை எடுத்துக்கொண்டு திருக்கோயிலுக்கு வருக அப்படின்னு கூறியவாறு கோயிலுக்கு புறப்பட்டார். இந்த செய்தி கேட்டு ஊர் மக்களும் திரண்டாங்க. திங்களூர் பெருமானை அப்பரடிகள் மெய் மறந்து உருகி பணிந்தார். ஒன்றுக்கெல்லாம் என்னும் திருப்பதிகத்தை நாவுக்கரசர் பாடினார். மெய் உருகினார். நாவுக்கரசரின் பக்தியிலே பரமனின் அருள் ஒளி பிறந்தது. மூத்த திருநாவுக்கரசு துயிலில் இருந்து எழுந்திருப்பவன் போல் எழுந்தான். அப்பரடிகளின் காலில் விழுந்து வணங்கினான். அப்பரடிகளின் மகிமையைக் கண்டு அனைவரும் வியந்து போற்றுறாங்க. அவரது பக்திக்கும் அருளுக்கும் அன்பிற்கும் தலை வணங்கி நிற்கிறாங்க.
ஆலயத்துக்குள் கூடியிருந்த அன்பர் கூட்டம் அப்பர் பெருமானை கொண்டாடி போற்றியது. எல்லோரும் அப்பூதி அடிகளின் இல்லத்துக்கு வந்தனர். எல்லோரும் ஒருங்கே அமர்ந்து அப்பர் அடிகளோடு சேர்ந்து அமுதுண்டாங்க. அப்பூதி அடிகள் நாவுக்கரசருடன் அமுதுண்ணும் பேறு பெற்றோமே அப்படின்னு மகிழ்ந்தார். திருநாவுக்கரசர் சில காலம் அப்பூதி அடிகளின் இல்லத்தில் தங்கியிருந்து பின்னர் திருப்பழனம் பொழுது அப்பூதி அடிகளின் திருத்தொண்டையும் சிறப்பித்து பாடியுள்ளார். அப்பூதி அடிகள் நில உலகில் அடியார்களுக்கு திருத்தொண்டு பல புரிந்தவாறு பல்லாண்டு வாழ்ந்து முடிவில் எம்பெருமானின் சேவடி நிழலை அடைந்தார்.